வி விகே புரொடக்ஷன் சார்பாக அதாவது நிர்மல் சரவணராஜ் அவர்களும் கிருஷ்ணமூர்த்தி சிங்காரம் அவர்களும் தயாரிப்பாளர்களாக அவர்கள் பின்னாடி வந்து சேர்ந்தாலும் கூட இந்த படத்தை முடிக்க விகே கே அந்த லோகாவை தொடங்கி இங்கே நெய்வேலியில் குறிஞ்சிப்பாடியில் எங்களுடைய சகோதரர் குரலமுதன் ஐயா உமாதேவன் ஐயா கிரியாடெக் பாஸ்கர் பரமேஸ்வரி குமரேசன் இவங்களுடைய தயாரிப்பில் இந்த படைப்பை நாங்கள் இங்கே தான் தொடங்கணும் இந்த மண்ணில் இன்றைக்கி பதிமூணு கோடி ரூபா ஒரு பெரிய பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் சமுத்திரகனி சரண்யா பொன்வண்ணன் ஆடுகளம் நரேன் மன்சூர் அலியான் பாகுபலி வில்லன் பிரபாகர் இளவரசு இப்படி எண்ணற்ற தலைவாசல் விஜய் நெல்கள் ரவி கராத்தே ராஜா இப்படி என்னுடைய மகன் தமிழ் கௌதமன் இப்படி எண்ணற்ற நடிப்பு கலைஞர்கள் இந்த படைப்பில் பங்கு பெற்றிருந்தாலும் கூட இந்த படைப்பினுடைய தொழில்நுட்ப கலைஞர்களும் மிக உன்னதமான இந்திய அளவில் பேசப்படுகிற இரண்டு முறை தேசிய விருது வாங்கின ஜி வி பிரகாஷ் அவர்கள் இசை புஷ்பா டூக்கு அமைச்ச சாம்சியஸ் பின்னணி இசை கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் ஏழு முறை தேசிய விருது வாங்கி ஏழாயிரம் பாடல்களை எழுதினவர் மலையூர் மம்பட்டி அணுக்கு பிறகு கரிமேட்டு கருவாயணுக்கு பிறகு நான் என்னுடைய உயிரை கரைத்து எழுதுகிற பாடல்களாக படையாண்ட மாவீரா பாடல்களை நான் படைத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னதை நீங்கள் அந்த பாடலை கேட்டு கணங்கி உங்களுடைய உடல் சிலிர்த்ததே அதுக்கு சான்றாக இருக்கும் ராஜா முகமது படத்தொகுப்பு தேசிய விருது வாங்கினவரே கோபி ஜெகதீஸ்வரன் படத்தொகுப்பு ஸ்டன் சில்வா இந்தியா முழுக்க எல்லா இந்தி இந்தி படங்கள் வரைக்கும் போய் செய்கிற ஸ்டன் சில்வா தினேஷ் மாஸ் ஒரு பெரிய நடன கலைஞர் நிகில் இப்படி அத்தனை பேருமே ஒரு பெரும் பெரும் கலைஞர்களாக என் மண்ணில் வாழ்ந்து மறைந்த ஒரு மாவீரன் ஒரு சமரசமற்ற போராளி தன் வாழ்நாள் முழுக்க தனக்கோ தன் குடும்பத்திற்கோ ஒத்த ரூவா கூட பொருள் சேர்க்காத இந்த மண்ணுக்காகவே வாழ்ந்து மறைந்த ஒரு மகத்தான ஒரு தமிழன் மாவீரன் காடுவட்டி குரு அவர்களுடைய வரலாறு தான் படையாண்ட மாவீரா ஆக இந்த படைப்பு செப்டம்பர் பத்தொன்போதாம் தேதி உலகம் முழுக்க திரையிடப்படுகிறது அதற்கு முன்பு நான் பிறந்த மண்ணில் என்னுடைய கடலூர் மாவட்டத்தில் உங்களை எல்லாம் அழைத்து இந்த படைப்பை இங்கே போட்டு காட்டி நீங்கள் கொண்டாடினதும் வாழ்த்தினதும்ங்கிறது இந்த வெற்றிக்கு ஒரு முன் சான்று அந்த மகிழுவோட உங்கள் முன்னாடி நான் உட்கார்ந்துருக்கேன் அதாவது பாம்போட பாம்பு கடிச்சிருச்சுன்னா எதுல இருந்து விஷம் எடுக்கிறாங்க சொல்லுங்க நீங்களே சொல்லுங்க எதுல இருந்து விஷம் எடுக்கிறாங்க சொல்லுங்க எடுக்கிறாங்கல்ல அதே மாதிரி ஒரு சமூகம் சார்ந்த ஒரு படைப்பை எடுத்து இந்த தமிழ் சமூகத்துல இருக்கிற தமிழர் குடிகளுக்குள்ள கலவரத்தை ஏற்படுத்தும் போது அதை தணிக்கிறதுக்கு மட்டும் இல்லை அதை தகர்க்கிறதுக்கும் நான் என் மண்ணின் வரலாறு தான் எடுக்க வேண்டியது இருக்கேன் அப்போ அதுவும் குறிப்பாக அந்தோணிசாமிங்கிற ஒரு பிரசாதி தமிழர் குடியில பிறந்த ஒரு காட்டு மிராண்டி காவல்துறை அதிகாரியை சம்பந்தமே இல்லாத காடுவட்டி குரு அவர்கள் படத்தை வச்சது பேர வச்சது இல்ல அவருக்கு பின்னாடி அக்னி குண்டத்தை வச்சு அவமானப்படுத்தினங்கிறத அயோக்கியத்தனமானதா இல்லையா அப்போ அந்த அப்படி அதை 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 வந்து எடுத்ததோடு மட்டும் இல்லை வேணும்னா அந்த தாதா ரவுடியை நான் படைப்பு செஞ்சேன் மாவீரன் வீரப்பனார் படைப்பு எடுத்த கௌதமனை வேணாம் நீங்கள் வந்து அந்த படைப்பு எடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சவால் விடும்போது நேர்மையற்ற முறையில் ஒருத்தன் படைப்பு செய்யும்போது நேர்மையாக வாழ்ந்த ஒருத்தனுடைய படைப்பை எடுத்து தான் பதிலும் பதிலடியும் சொல்லி என் மண்ணில் வாழ்கிற தமிழர் குடிகளை உன்னையும் இந்த மண்ணையும் காக்கணும்னா எவையவனோ வந்து கலைப்பான் சிதைப்பான் மாறாக எட்டி அவர்கள் நெஞ்சில் உதச்சிட்டு இந்த மண்ணு மண்ணுக்குரியவர்கள் இருக கைப்பற்றி இந்த மண்ணையும் காப்பாற்றுங்க மொழியையும் காப்பாற்றுங்க இனத்தையும் காட்டு காப்பாற்றுங்க இந்த மண்ணின் உரிமைக்காக மீட்டெடுங்கன்னு சொல்றதுக்கு எவர்கள் யார் குற்றம் சாட்டினார்களோ அவர்களை வைத்து அந்த சமூகத்தை வைத்து தான் நான் வந்து பதிலுக்கு படைப்பு செஞ்சு ஒரு தெளிவை புரிதலை என் இனத்தின் எதிரிக்கு மட்டும் இல்லை என் இனத்திற்குரியவர்களுக்கும் சொல்ல வேண்டியது இருக்குது அந்த அடிப்படையில் நான் படைப்பு செய்வது என்பது என்னுடைய உரிமை கடமை பெரும் அதை நீங்க இருக்கிறா இல்லையாங்கிறத படைப்பு பார்த்துட்டு இந்த கேள்வி படைப்பை பார்த்துட்டு இதே கடலூருக்கு வருவேன் இல்லை என்னுடைய அலைபேசியில் கூட என்கிட்ட உரையாடி அந்த குரல் பதிவை கூட இந்த உலகம் முழுக்க நீங்க பரப்பி என்னை இழிவு செய்யலாம் மாறாக அறம் சுமந்த ஒருவனாக இந்த மண்ணிற்காக நின்றுக்கேன் அனிதா வீட்டில் போராடி என் மேலே மட்டும்தான் வழக்கு அனிதா யாரோ ஒரு பெண்ணுன்னு நினைக்கல எங்கள் வீட்டு பெண்ணாக பார்த்தேன் தூத்துக்குடியில் காந்தாரி அம்மன்கிற பறையர்குடி குலதெய்வ சாமியை வைக்க போன போது நான்கு பேர் பறையர்கள் வெட்டி கொல்லப்பட்டது கொல்லப்பட்டார்கள் இந்த மண்ணுக்கும் முழு இனத்துக்கும் சம்பந்தம் இல்லாத கூட்டத்தால் அதை எதிர்த்து நின்று தீரத்தோட சினத்தோட கேள்வி கேட்க அந்த உரிமையை நிலைநாட்ட இந்த மண்ணில் யாரும் போகல நாம் போகும்போது அதிகாலை ஆறரை மணிக்கு கைது செய்யப்பட்ட தூத்துக்குடி மண்ணில் ஆக என் தேவர் கல்லூரி மீட்பாக இருந்தாலும் சரி நீங்கள் மாணவர் மீனவர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி விவசாயிகள் பிரச்சனையாக இருந்தாலும் எல்லா இடத்துக்கும் ஓடி போய் நின்று என் இனத்திற்காக போராடினேன் அப்ப நான் பிறந்த ஒரு சமூகம் பாதிக்கப்படும் போது கரைப்படுத்தப்படும் போது எல்லாரும் கேள்வி கேட்கணும் சூடு சொர்மையோட எவனுமே கேள்வி கேட்கலங்கும் போது நான் பிறந்த சமூகங்கறதுனால நான் கேள்வி கேட்டா என்ன கரைப்படுத்துவானோ காயப்படுத்துவானோ அதுக்கு ஓடி ஒதுங்கிறது ஆளுமை இல்ல ஆண்மைத்தனம் இல்ல அந்த இடத்துல நான் கேள்வி கேட்டு எல்லாருக்கும் நிற்பவன் நான் பிறந்த சமூகத்துக்கும் நிற்பதுதான் அறம்னு இந்த படைப்பு எடுத்திருக்கேன் அதிலும் கூட ஒரு பெரும் புரிதல ஒரு தெளிவை வாழ்க்கையை அழகாக்க உன்னதமாக்க ஒற்றுமையை உறுதிப்படுத்த இந்த படைப்பு நீங்க படையாண்ட மாவீரா பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க சொல்லுங்க அதாவது எல்லா தலைவர்களுக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறோம் இந்த பதினஞ்சுக்கு பிறகு நான் நாளைக்கு ஊருக்கு போறேன் பதினாலாம் தேதி ஆம் தேதிக்கு பிறகு நான் அழைப்பு விடுத்த தலைவர்கள்லாம் அவர்கள் வந்து பார்ப்பார்கள் என்று நாம் நம்புகிறேன் யார் யாருங்கிறத விட பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சகோதரர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சகோதரர் சீமான் அவர்கள் இன்னும் சொல்லப்போனால் நான் விரும்பி அழைப்பதாக இருக்கிறேன் தொல் சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களையும் அழைப்பதாக இருக்கிறேன் அதனால் எல்லா தலைவர்களும் இந்த படைப்பை பார்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம் அது பார்க்கும்போது அவர் வெளி வெளிப்படுத்துகிற விதங்கிறது அது அவர்களுடைய உரிமை அதுக்கு முன்பாகவே நான் ஒரு சாதி வரியேன் காடுவெட்டி குரு அவர்கள் சாதி வெறியார் அதனால் இந்த மண்ணில் மறுபடியும் சாதி வெறியை தூண்டுறதுக்கு தான் இவன் படைப்பு செய்கிறான் அப்படின்னு குற்றம் சாட்டுபவர்கள் எல்லாம் சாட்டட்டும் அதுவும் அவர்களுடைய உரிமை குற்றம் சாட்டின நிலையிலே நீங்கள் போய் அந்த படத்தை பாருங்கள் இன்னும் கிழித்து நாறு நாராக தொங்க விட நீங்கள் அந்த படைப்பை பார்த்ததுக்கப்புறம் விமர்சனம் செய்ய மாறாக நீங்கள் கண்ணீர் சிந்தி கதறி அழுது இந்த அதாவது சாதி பிடித்த அந்த அழுக்கு மூட்டைகளை சுமந்த மனிதர்கள் அவன் எந்த சாதியா எந்த மதமா எந்த இனத்த இருக்கும் அவன் கண் வழியாக கரைந்து வைந்தால் அதுதான் என்னுடைய இலக்கினுடைய வெற்றி அதாவது சோசியல் மீடியா அப்படிங்கிற சமூக வலைதளத்தில் காரணம் இல்லாமல் உள்ளுக்குள்ள ஒரு நேர்மையற்ற வன்மத்தை வளர்த்து அல்லது முகம் தெரியாத ஐடிகளை வச்சு இந்த மண்ணில் ஒரு பெரிய பதட்டத்தையும் பெரிய கசப்பையும் தவி தகிப்பையும் ஏற்படுத்துகிற கூட்டம் இருக்குல்ல அது மனநோயாளிகளுடைய கூட்டம் நீங்கள் எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் அவன் அந்த படைப்பை பார்த்துட்டு கருத்து சொன்னாதான் அவன் பிறப்புக்கே அது அர்த்தம் அதை தவிர்த்து நான் முகநூல அடிச்சிட்டேன் குடிச்சிட்டோ கஞ்சா அடிச்சிட்டோ அல்லது ஒரு சாதிய வன்மத்தோட வெறிபிடிச்சோ ஒரு அரிப்பை சொரிஞ்சுக்கிறது போல ஒருவன் பதிவிடுறதுங்கிறது அதாவது நேர்மையற்றி பதிவிடுங்க ஆய்வு செய்யாம பதிவிடுதுங்கிறது ஒரு படைப்பை பார்க்காமலே பதிவிடுதுங்கிறது அது வந்து தன்னையை இழிவுபடுத்திக்கிறது அதனால அந்த வேலையை எவனும் செய்யக்கூடாது எவன் செய்தாலும் அவன் தன்னுடைய பிறப்பையே சந்தேகப்படுகிற பிறப்பாக அது அப்படி தான் அதை அவன் உணர்ந்தால் மட்டும்தான் திருத்திக்க முடியும் ஏன் இந்த கடுமையான வார்த்தையை சொல்கிறேன்னா நான் உங்களை ஆராயாமலே நீங்கள் குற்றவாளின்னு சொன்னால் நீங்கள் ஒத்துக்கிங்களா உங்களுக்கு கோபம் வரும்ல அந்த கோபம் தான் என்னுடைய கோபம் என் படைப்பை பார்க்காமலே நான் இதுக்கு முன்னாடி தவறாக நின்று இருந்தா நடந்திருந்தா ஒரு செயலை செஞ்சிருந்தா என் மேலே நீங்கள் கரப்பூசலாம் எதுவுமே இல்லாத நேர்மையற்ற பெண்களை இழிவுபடுத்துகிற வார்த்தையை பயன்படுத்துகிறவனுக்கு என்ன பேர்

அது என்னுடைய கடமையாக தான் நான் பார்க்குறேன் அதாவது சகோதரர் விஜய் அவர்கள் அரசியல் உருவெடுத்து வந்தது தன்னுடைய திரை வாழ்க்கையே தள்ளி வச்சுட்டு இனி நான் எனக்கு அரசியல் வாழ்க்கை தான் அப்படின்னு இந்த மக்களுக்காக நான் உறுதியாக நிற்பேன்னு வந்ததுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை என்னுடைய தமிழ் பேரரசு கட்சியின் சார்பாக நான் தெரிவிச்சுக்கிறேன் ஒரு த தமிழ் திரையிலிருந்து எண்ணற்ற கலைஞர்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க அத்தனை பேரும் வெற்றி பெற்றார்களா அப்படின்னா அது கேள்விக்குறி வெற்றி பெறாமலும் இங்கே போனதில்லை ஆனால் வெற்றி பெறுவதற்கு வெறும் புகழ் மட்டுமே போதும் தன்னுடைய ரசிகர்கள் பட்டாளம் மட்டுமே ஆட்சி கட்டிலில் தன்னை அமர வைத்து விடும்னு யார் நம்பினாலும் அது மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்திடும் அதனால் குரல் கொடுப்பது என்பது பேசுவது என்பது காலங்காலமாக தமிழ் இனத்தை தமிழ் இனத்தில் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கிற அரசியல் தலைவர்கள் இங்கு ஏராளம் தோன்றினாள்கள் தோன்றி இப்பவும் இப்போவும் இருக்கிறார்கள் இனியும் தோன்றுவார்கள் ஆனால் இந்த மண்ணின் உரிமைக்காக எவன் ஒருவன் ரத்தம் சிந்த ஒரு தலைவன் தயாராக இருக்கிறானோ தன் உயிரை கொடுத்து கூட தன்னுடைய மண்ணின் மாண்பை தன்னுடைய மண்ணின் நிரந்தர உரிமையை தலை நிமிர்வை ஏற்படுத்த எந்த தலைவன் அரசியலில் இருந்து வரலாம் மருத்துவத்துறையிலிருந்து வரலாம் வழக்கறிஞராக இருந்து வரலாம் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்து கூட வரலாம் எவன் தன் மண்ணின் தலை நிமிர்வை உறுதிப்படுத்த என் உயிரே போனாலும் பரவாயில்லன்னு நின்று இந்த மண்ணின் உரிமையை மீட்டு அவன் அரசியல் தலைவனாக நிற்கிறானோ அவன் வரலாற்றில் போற்றப்படுவான் அப்படி ஒரு நிலையை சகோதரர் விஜய் அவர்கள் எடுத்தால் அதுக்காக தன் உயிரை கொடுக்கணுங்கிறது இல்லை கொடுக்க தயாராக இருந்தாலே போதும் அவர் தன்னுடைய இலக்கை அடைய முடியும் மாறாக இந்த புகழ் மட்டுமே தன்னை பார்க்க வருகிற கூட்டம் மட்டுமே ஓட்டளித்து அரசியலில் நான் நிரந்தரமாக ஒரு உச்சநிலையை அடைந்து விடலாம் அவர் நினைக்க மாட்டார்னு நான் நம்புகிறேன் அதனால் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நிச்சயமாக என்னுடைய படையாண்ட மாவீராவில் என்னுடைய தந்தையின் உயிர் தோழன் தோழர் தமிழரசன் அவர்களுடைய பிம்பம் வருது நான் உயிராக நேசிக்கிற என் தாய்க்கு சமமான தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பிம்பமும் வருது காரணத்தோடு வந்தபோது அவர் வீட்டு வாசல்ல ஒரே ஒரு தலைவன் படம் மட்டும்தான் முப்பத்தைந்து ஆண்டுகளாக மாட்ட மாட்டப்பட்டிருந்தது காடுவட்டி குரு அவர்களுடைய காடுவட்டி கிராமத்தில் அவர் ஓட்டு வீட்டில் அந்த வீட்டு வாசலில் இருக்கிற படம் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய படம் நான் சொல்வதற்கு முன்பாகவே அந்த பட அதாவது சென்சார் அதிகாரிகள்கிட்ட அங்கே அரியலூரில் இருந்து ஒருத்தர் போனவர் அந்த சென்சார் உறுப்பினராக இருந்தவர் நான் பார்த்தேன் அந்த வீட்டில் மாட்டியிருந்தது இது உண்மை வரலாறுன்னு அவர் சொல்லி எடுக்கிறாரு அதனால அதுல இருக்கிறது தப்பில்லைன்னு எனக்கு முன்பே வாதாடி அது வந்து உறுதி செய்யப்பட்டது அதனால இந்த மண்ணின் மாண்பம் மட்டுமில்லை ஒட்டுமொத்த இது வந்து ஒரு தனிச்சாதியினுடைய வரலாறா தொடங்கலாம் ஆனா முடியும் போது ஒட்டுமொத்த தமிழ் சாதியினுடைய தலை நிமிர்ந்த வரலாறாக இந்த படைப்பு முடியும் அத இந்த உலகம் தரிசனமாக பார்க்குங்கிறது தான் நன்றி Bueno, acá